அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Paavalan garlic. நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருப்பது வடுகப்பட்டி புதிய பூண்டு சந்தையின் ஒரு சிறப்பு பார்வை. அதற்கு முன்பு நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது புதிய பூண்டு சந்தை என்பது வடுகப்பட்டியில் பைபாஸ் நெடுஞ்சாலை அருகே மிக விரிவுபடுத்தப்பட்ட அளவில் அனைத்து போக்குவரத்து வசதிகளுடன் கூடிய பூண்டு சந்தையாக செயல்பட்டு வருகிறது. இந்தியாவின் மூன்றாவது பூண்டு சந்தை வடுகப்பட்டி பூண்டு சந்தை ஆகும். தமிழகத்தில் வெள்ளை பூண்டு வியாபாரம் என்றாலே தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் இருக்கும் வடுகப்பட்டி தான். தமிழ்நாட்டில் முதல் பூண்டு சந்தை என்கிற பெருமையும் இந்த பகுதிக்கு உண்டு. வடுகப்பட்டியில் எந்த விதமான பூண்டுகளும் பயிரிடப்படுவதும் இல்லை, விவசாயம் செய்யப்படுவதும் இல்லை. முன்பு கொடைக்கானல் மலைப்பகுதி விவசாயிகளிடமிருந்து வெள்ளை பூண்டை வாங்கிக் கொண்டு அதற்கு பதிலாக தேவையான உணவுப் பொருட்களை வழங்கி வந்தனர். பிற்காலத்தில் போக்குவரத்து வசதி வந்த பின்பு பண்டமாற்று முறை ஒழிந்துவிட்டு வடுகவாட்டி வடுகப்பட்டியின் பூண்டு சந்தையின் சிறப்பு என்னவென்றால் எல்லா வகையான பூண்டுகளும் விலை குறைவாகவும் தரம் நிறைவாகவும் கிடைக்கும். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களான மகாராஷ்டிரா, குஜராத், ஒடியா, மத்திய பிரதேசம், இந்தூர் மற்றும் தமிழ்நாட்டின் கொடைக்கானல், ஊட்டி ஆகிய பகுதிகளிலிருந்து பூண்டுகள் பயிரிடப்பட்டு தரம் பிரித்து நேரடி விற்பனைக்கு வருகிறது. வடுகப்பட்டியில் வியாழன், ஞாயிறு ஆகிய நாட்களில் பூண்டு சந்தை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெறுகிறது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து பத்து முப்பது மணி வரை கொடைக்கானல் மலைப்பூண்டு ஏலமும், பத்து முப்பது மணி முதல் ரெண்டு மணி வரை Naattu Poondu, Dathra பூடு, Himachal பூடு, Kashmir பூடு, ஊட்டி சீண்டு பூடு ஆகிய பூண்டுகளின் ஏலமும் நடைபெறுகிறது. பூண்டு சந்தையில் ஏலத்தின் மூலம் வடுகப்பட்டி பூண்டு சந்தையில் விலை குறைவாக உள்ளதால் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மொத்த வியாபாரிகளும் சில்லறை வியாபாரிகளும் பூண்டுகளை வாங்கிச் செல்கின்றனர்.